உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். April மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் மூலியமாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறது. அது தமிழிலே குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி வரை அது தமிழ் வருடத்திலே இருக்கின்றது. அதேபோல நம் சேனலுக்கு இதுவரை ஆதரவு தந்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். புதிதாக வருபவர்கள் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து சேனலை ஆதரிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய தொலைபேசி எண்ணிற்கு காணிக்கை செலுத்தி வாழ்த்து தெரிவித்த அனைவருக்குமே மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தயவு செய்து என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப்பிலே தொடர்பு கொண்டு அனுப்பி வைத்து நீங்கள் பலன் பெறலாம். அதே போல் இந்த April மாதத்திலே மிகுந்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள் நடக்க இருக்கின்றது. ஒன்று சூரியனுடைய பெயர்ச்சி, இன்னொன்று சுக்கிரன் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். அதே போல் ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி இருபத்தெட்டு நிமிடத்திற்கு ராகு கேது பெயர்ச்சி இருக்கின்றது. இவை அனைத்துமே உங்களுக்கு இந்த நவ கிரகங்களிலே உங்கள் பன்னிரண்டு ராசிக்கு எந்த வகையிலே பலன்கள் தரும் என்பதை நாம் இப்பொழுது அறிவோம். இப்பொழுது ராசிக்கு செல்வோம். சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். உங்கள் ராசிநாதன் ராசிக்கு எட்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். இந்த பங்குனி மாதம், அதாவது வர பதினேழாம் தேதி வரைக்கும் அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும். அதுக்கு பின்னாடி உங்கள் ராசிநாதன் உச்சபலம் அடையப் போகின்றார். April மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே உச்சபலம் அடைந்து மேச ராசியிலே வந்து அமர்ந்து விடுவார். அதன் பின்பு இந்த சிம்ம ராசிக்கு இதுவரை இருந்து வந்த பல பிரச்சனைகள், தடைகள் எல்லாம் விலகி நீங்கள் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு இலக்கை அடைவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த பதினாலாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக கிடைக்கும். சித்திரை பிறக்க வேண்டும். இந்த பங்குனி பதினான்கு பங்குனி பங்குனி மாதம் April பதினாலு வரை நீங்கள் பொறுமை காத்துக் கொள்வது நல்லது. காரணம், ஏற்கனவே அங்கே ராகு அமர்ந்திருக்கிறார். பொதுவாக சூரியனும் ராகுவும் இணைவது என்பது சிம்ம ராசிக்கு நல்லதல்ல. அதுவும் உங்கள் தகப்பனாருக்கு சுத்தமாக நல்லதல்ல. அதனால் இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் இந்த மாதம் பதினாலாம் தேதி வரை கொஞ்சம் பொறுமை காத்துக் கொள்வது நல்லது. அதே போல் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழிற்சானாதிபதி சுக்கிரன் அங்கே ராசிக்கு எட்டாம் இடத்திலே வக்ரகதியிலே அமர்ந்திருக்கிறார் ராகுவோடு இணைந்து. அதனால் தொழில் ரீதியாகவும் நீங்கள் எதிர்பார்த்த அளவு நீங்கள் சாதித்திருக்க முடியாது.
நீங்கள் எடுத்த துறை வேறு, படித்த துறை வேறு, செய்கின்ற வேலைகள் வேறு. அதே போல் நீங்கள் எண்ணிய விஷயம் ஒன்று, நடக்கின்ற விஷயம் ஒன்று. இப்படி நீங்கள் தொழில் ரீதியாக வருமானத்திற்காக நீங்கள் செய்கின்ற வேலைகள் என்பது உங்களுக்கு மன நிறைவு இல்லாமல் நீங்கள் செய்து கொண்டிருப்பீர்கள். இவை அனைத்துமே இப்பொழுது மாறப்போகின்றது. ஒரு புதிய விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பதினான்காம் தேதிக்கு மேலே கிடைக்கும். வேறு வேறு தொழில்களுக்கு மாறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இந்த பதினான்காம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வரப்போகிறது. இதுவரை இருந்து வந்த தொழிலை விட்டுவிட்டு வேறு பணிக்கு செல்வதற்கான ஒரு அஸ்திவாரமான காலமாக கண்டிப்பாக இந்த மாதம் விளங்கப் போகிறது. கடந்த ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் பட்டு வந்த வேதனைகள் அவஸ்தைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வரப்போகிறது. இந்த சிம்மராசியைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு, இளம் வயதைச் சேர்ந்தவர்களுக்கு திருமணத்தால் சில பிரச்சனைகள் வந்திருக்கலாம், அல்லது திருமணத்திலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டு தடைகளும் ஏற்பட்டு நின்றிருக்கலாம். இப்படி பல வகையிலே உங்களுக்கு பிரச்சனைகளுக்குரிய சூழ்நிலையாக கடந்த காலங்கள் இருந்து கொண்டிருந்தது. இவைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டும் விஷயமாக அடுத்து வருகின்ற காலம் உங்களுக்கு நல்ல விஷயத்திலே நடக்கப் போகின்றது. காரணம், உங்கள் ராசிநாதன் சிம்ம ராசிக்கு மட்டும்தான் நிறைய கிரகங்களுடைய பகையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சூரியன் வலிமையாக இருந்தால் மட்டுமே இதை அனைத்தையுமே சமாளித்து வெளியே வந்து அத்தனை பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து அவர் மீண்டு எழுந்து வந்து கொண்டிருப்பார். சிம்மராசிக்கு போராட்ட குணம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏனால் எதிரி அதிகம். அந்த எதிரிகளை எல்லாம் இவர்கள் ரொம்பவும் கண்காணிப்போடு இருந்து வந்து அந்த வெற்றியை இலக்கை அடைவார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே உங்கள் ராசிநாதனே எதிரிகளிடத்திலே மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தார். இப்பொழுது விடுபட்டு வெளியே வரப்போகின்றார். அடுத்து வருகின்ற சுழற்சி என்பது ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு உங்களை யாரும் கிட்டே நெருங்க முடியாத அளவிற்கு அவர் நிச்சயமாக உங்களை நல்ல வழியிலே பயணத்திற்கு கொண்டு சென்று விடுவார். இதுவரை இருந்து வந்த இடையூறுகள் எல்லாம் விலகப் போகின்றது. வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்க இருக்கின்றது. அது இந்த சிம்ம ராசிக்கு மிகுந்த ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. காரணம், சிம்மத்திற்கு நேர் எதிரி ராகு பகவான். சனி பகவானும் எதிரிதான். இருந்தாலும் அவர் களத்திரக்காரகனாக வருவதால் மனைவியை அல்லது கணவனை அவர்தான் உங்களுக்கு தீர்மானம் செய்யக்கூடியவர் என்பதால் அவர் ஒரு வகையிலும் உங்களுக்கு நன்மையாகவும் இருக்கிறார். உங்களது இல்லற துணையின் மூலியமாக நிறைய தன வரவுகளை தரக்கூடியவராகவும் இருக்கிறார். பொதுவாக சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவான் ஏழிலே அமர்ந்து விட்டாலே காதல் திருமணங்கள் தான் அதிகமாக நடக்கும். அப்படி கடந்த ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக சிம்மராசிக்கு நேர் எதிரிலே சனி பகவான் அமர்ந்து இந்த இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்கள் சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு மனதிலே ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தி ஒரு காதல் வயப்பட வைத்து திருமணத்திற்கு தயாராக வைத்து இருப்பார்கள். சில உறவுகள் உங்களுடைய சாதியை விட்டு சாதி செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். சிலருக்கு மதம் விட்டு மதம் மாறக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கலாம். இந்த ராகுகேது பயிற்சிக்கு பின்னால் சிலர் மதம் விட்டு மதம் செல்லாமல் இருந்திருந்தாலும் கூட இப்பொழுது மதம் விட்டு மதம் மாறக்கூடிய அளவிற்கு நீங்கள் தயாராக வேண்டிய சூழ்நிலை மாறிவிடுவீர்கள். ஏனென்றால் ஏழாம் இடத்திலே சனியோடு ராகு கூட போகின்றார். ராகு என்பவர் பிற மதத்திற்கும் பிற மொழிகளுக்கும் அதிகாரியாக விளங்கக்கூடியவர். அதனால் நீங்கள் மாற்று சமூகத்தினரோடு நீங்கள் உறவாடக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்பட்டுவிடும். அதனால் குடும்பத்திலும் சில பிரச்சனைகள் உருவாகிவிடும். அதனால் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை. எதை எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை விட வேண்டும் என்பதிலே மிகுந்த கவனம் தேவை. இன்னும் ஓராண்டுகளுக்கு இது போன்ற பிரச்சனைகள் உங்களை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். கண்டிப்பாக பல சிம்மராசியை சேர்ந்த இளைஞர்கள் பல வகையிலே பல தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டு அதனால் பின்னாளிலே வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையும் உருவாக வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வருகிற இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் ஏற்படுத்தி வைக்கின்ற திருமணம் என்பது நூற்றுக்கு இருபது சதவீதம் தான் இருக்கும். அனைத்துமே நீங்கள் விரும்பிய திருமணம் தான் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மனம் விரும்பி நீங்கள் செய்வீர்கள். ஆனால் பின்னால் நீங்கள் மனம் ரொம்ப வேதனைப்படக்கூடிய சூழ்நிலையும் உருவாகிவிடும். ஏனென்றால் நீங்கள் யாரை விரும்புகின்றீர்களோ அவர்களை எதிரியாக கூட மாற வாய்ப்பு இருக்கின்றது. என்னால் சிம்ம ராசிக்கு ஏழுக்குடையவனை எதிரி ஸ்தானாதிபதியாகவும் கோச்சாரத்திலும் சரி பிரவிஜாத்திலும் வருகிறார். சனி பகவான் தான் உங்களுக்கு எதிரி காரகன். அவர் தான் உங்களுக்கு மனைவிக்கு காரகன், கணவனுக்கு காரகன். அதனால் இந்த காதல் திருமணம் மூலியம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் பின்னால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நடுவர்களாக இருந்தும் சொந்த பந்தங்கள் உங்களுக்கு தீர்க்க முடியாத சூழ்நிலை உருவாகிவிடும். நீ தேர்ந்தெடுக்க வாழ் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று உதறி தள்ளி விட்டு சென்று விடுவார்கள். அத்தனை சுமைகளையும் அத்தனை பாரங்களையும் நீங்கள் தான் தலையில் சுமக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். அதை உங்களால் சுமக்க முடியும் என்றால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் விரும்பியதை செய்து கொள்ளலாம்.
இல்லை பெற்றோர்களை பெற்றோர்களை நாம் உதாசீனப்படுத்தி விட்டு செல்ல செய்ய முடியாது என்ற நிலையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக நீங்கள் பெற்றோர்களை ஆலோசனை செய்து நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். இதைத்தான் விரும்புகிறேன், நீங்கள் செய்து வையுங்கள் என்று கேட்கலாம். அவர்களும் முன்னெடுத்து அந்த காரியத்தை செய்து கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மன வாழ்க்கை என்பது பின்னாளிலே உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு வெளிச்சமாக உங்கள் இல்லறத்தை கொண்டு சென்றுவிடும். எதிர்த்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களது வாழ்க்கையை இருட்டாக்கிவிடும். அதனால் கவனம் தேவை. எதையும் சாதிக்கக்கூடிய துணி உள்ளவர்கள் சிம்மராசிக்காரர்கள். கௌரவமாக வாழ வேண்டும். சமுதாயத்திலே நாம் தலைநிமிர்ந்து இருக்க வேண்டும். நம்மை யாரும் ஒன்றும் சொல்லிவிடக்கூடாது. கை நீட்டி யாரும் நம்மளை குற்றவாளியாக நீட்ட ஒரு உதாரணமாக நீட்டிவிடக்கூடாது என்பதில் நீங்கள் நிச்சயமாக இருப்பீர்கள். ஆனால் அவற்றுக்கெல்லாம் ஒரு இடையூறு செய்கின்ற வகையிலே, உங்கள் கௌரவத்தை குலைக்கின்ற வகையிலே, உங்கள் தன்னம்பிக்கையை உடைக்கின்ற வகையிலே இப்பொழுது இந்த கிரகம் உங்களுக்கு ராகு கேது வேலை செய்யப் போகின்றது. கேது பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர இருக்கிறார். பொதுவாக கேது வந்து ராசியிலே உங்கள் ராசியிலே அமர் நல்லது தான், ஞானக்காரகன். நீங்கள் எதையும் தீர்க்கமாக யோசித்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுவீர்கள். நல்லவற்றை மட்டும் சிந்திப்பீர்கள். தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் உங்களது இல்லற துணை, திருமணம் ஆனவர்களுக்கு உங்களது இல்லற துணை அப்படி இருக்க முடியாது. ஏனால் அங்கு ராகு கூடுகின்றார். மனதை உடைப்பார், மனதை கலைப்பார். ஆனால் அவர்களுக்கு நீங்கள் நல்ல ஆலோசனைகள் சொல்ல வேண்டும். கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதை உணர்த்த வேண்டும். தேவையில்லாத புதிய உறவுகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அவர்களுக்கு முன்னெச்சரிக்கையாக தவிர்த்து கொள்ள நீங்கள் அறிவுறுத்த வேண்டும். வேலை செய்கின்ற இடங்களிலே பணி நிமித்தமாக உங்களை நிர்பந்தம் செய்து சிலருக்கு பல தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களை இல்லற துணை உங்களுக்கு பிரச்சனைக்குரியவராக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இப்பொழுது சந்தர்ப்பங்கள் கைகூடி நிற்கின்றன. இது முன்னெச்சரிக்கையாக நாம் கூற வேண்டிய விஷயம். அதை நீங்கள் கருத்தில் கொண்டால் அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுமே ஆயின் நான் கூறியதை நினைவில் மட்டும் நீங்கள் கொண்டால் போதும், அங்கிருந்து நீ சென்று விடுவீர்கள். மனதிலே கண்டிப்பாக இருத்தி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். உங்கள் ராசிநாதன் இப்பொழுது கெட்டிருக்கின்றார். அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த பதினேழாம் தேதிக்கு மேலே சித்திரை மாதம் ராசிநாதன் உச்சபலம் அடைந்த பின்பு நீங்களே பல விஷயங்களை யோசித்து நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதனால் பயப்பட பயப்படும்படியாக ஒன்றுமில்லை. இருப்பினும் முன்னெச்சரிக்கை தேவை என்பதை உணர்த்தியிருக்கின்றேன். தொழில் சார்ந்த விஷயங்களிலே அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக யோகமான மாதம்தான். ஏனென்றால் உங்கள் தொழிற்சானாதிபதி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே உச்சபலமடைந்து வக்கரகதியிலே இருந்து வந்தாலும் இப்பொழுது வக்கர நிவர்த்தி அடைகின்றார். அதனால் தொழிலே இருந்து வந்த இடையூறுகள் எல்லாம் விலகப் போகின்றது. தொழிலுக்காக நீங்கள் ஏற்பாடு செய்து வைத்திருந்த விஷயங்கள் எல்லாம் நன்மையாக மாறி உங்களுக்கு ஏதேனும் உதவிகள் கிடைத்து நீங்கள் தொழிலை விருத்தியாக்கி பெரிய அளவில் செய்யப் போகின்றீர்கள். கடின உழைப்பாளிகளுக்கு நல்ல ஒரு வருமானங்கள் கிடைக்கப் போகின்றது. விவசாயத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நன்மையான காரியங்கள் நடக்கப் போகின்றது. இப்படி பல வகையிலே அனைவருக்குமே ஒரு ஏற்ற மாதமாக இது விளங்கும். உங்கள் சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உற்ற துணையாக இருந்து உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலாக கண்டிப்பாக இந்த மாதத்திலே இருப்பார்கள். நண்பர்களிடத்திலே கொஞ்சம் கவனம் தேவை. நல்ல நண்பர்கள் நல்ல விஷயங்களை சொல்லும்பொழுது ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவையில்லாத நண்பர்கள் தேவையற்ற விஷயங்களை பேசும்பொழுது காதில் வாங்கிவிட்டு அவர்களை பகைத்து கொள்ளாமல் அந்த இடத்திலிருந்து நீ சென்று விடுவது உங்களுக்கு உத்தமம் என்பதை கூறி இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.